Welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டு கடையில் விற்கிற காளான் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு ஒரு கோஸ் எடுத்துக்கணும். ஒரு கோஸ் எடுத்து நல்லா பொடி பொடியாக நறுக்கணும். இதை வந்து நம்ம இந்த கோஸை வச்சு மட்டுமே நம்ம செய்ய போறோம். காளான் இதுக்குள்ள நம்ம போட மாட்டோம். தண்ணி ஊற்றி நல்லா அந்த கோஸை கழுவணும். கழுவிட்டு அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப்பு, மைதா மாவு ஒரு கப்பு, அதுக்கப்புறம் கரம் மசாலா தேவையான அளவு, அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஒரு பதத்துக்கு வந்துடணும். அப்போதான் நம்ம வந்து போண்டா மாதிரி சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் கொதிக்குதான்னு பாருங்க. எண்ணெய் கொதிச்ச உடனே நம்ம பிடிச்சி வச்சிருந்த மாவு எடுத்து அதுக்குள்ளே நம்ம போடணும். நல்லா பொரிக்கணும். நல்லா பொரிச்சு முடிச்சுட்டு அது ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற மாவு எல்லாமே எடுத்து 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 போட்டு பொரிச்சு அழகாக எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு அது சின்ன சின்னதாக ரொம்ப பொடி பொடியாக பொடி பொடியாக கட் பண்ணி கட் பண்ணி பிச்சு பிச்சு வேணாலும் போடுங்க. ஓகேங்களா? இப்படியே சாப்பிடலாம். இப்படியே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் அதை காளான் மாதிரி சாப்பிடணுன்னா அதுக்கு இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. அடுத்த ப்ராசஸ் என்னன்னா, நம்ம வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். நல்லா சின்ன சின்னதாக, பெருசாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்து அதுக்குள்ளே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கணுங்க. கலக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து கொஞ்சம் எல்லாம் கழுவி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் நம்ம வெட்டி வச்ச அந்த வெங்காயத்தை உள்ளே போட்டு அப்புறம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி அரைச்சது வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா வேணாம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டு வச்சோம்ல, அதை நம்ம நல்லா கலக்கி உள்ளே ஊற்றிக்கலாம். வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வச்சு அந்த பக்கோடா சைஸில் இருக்கிற கோஸை நல்லா கிளறி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கிளறிட்டோம்னா காளான் ரெடி. அவ்வளோதாங்க. சிம்பிளாக நம்ம எப்படி காளான் செய்யறது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.